வரும் அக்டோபர் மாதம் தாக்கல் செய்யப்படவிருக்கும் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இந்திய உருமாற்ற பிரிவான மித்ராவிற்கு 30 கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை கோரவிருப்பதாக அதன் சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு வழங்கப்பட்ட 10 கோடி ரிங்கிட் ஒதுக்கீட்டில் சுமார் 50 விழுக்காடு B40 பிரிவைச் சேர்ந்த ஏறத்தாழ 1 லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டிருக்கும் வேளையில் எஞ்சிய 5 கோடி ரிங்கிட் தொகையில் பிற திட்டங்களை செயல்படுத்துவது கடினம் என்பதால் இக்கோரிக்கையை முன்வைக்கப் போவதாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். கல்வி, தமிழ் பள்ளிகள், இந்திய மக்களின் சமூக நலன்களுக்காக மட்டும் எஞ்சிய நிதி பயன்படுத்தப்படுவதால் வணிகம், தொழில் முனைவு போன்றவற்றை அதிகரித்து அவற்றை மேம்படுத்த கூடுதல் நிதி ஒதுக்கீட்டை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் கோரவிருப்பதாக பிரபாகரன் குறிப்பிட்டார்.
அடுத்த வருஷம் நாங்கள் மோகன் பண்ணுறது 300 மில்லியன். ஏன்னா 100 மில்லியன் பத்தாது. ஸோ பிரதமர் அலுவலகத்தில் நாங்கள் அடுத்த வாரம் பேச போகிறோம். இன்றைக்கி நடந்த ரிப்போர்ட்டெல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம். மித்ராலையும் சில இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கிறதுக்கு நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். வருஷ வருஷம் எடுகேஷன், வெல்ஃபேர்னு ஒதுக்கி வைக்கிற ஃபண்ட் மட்டும் மித்ராவில் பாதி முடிஞ்சிருச்சு.
இன்று புத்ராஜயாவில் நிதி அமைச்சின் ஒத்துழைப்பில் தொழில் முனைவோர், குறு, சிறு மற்றும் நடுத்தர வணிகர்கள் சம்மேளனங்கள் உட்பட பல அரசு சாரா அமைப்புகளுடன் நடைபெற்ற இந்தியர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக 2025 வரவு செலவு திட்ட கலந்தாய்வு அமர்விற்கு தலைமையேற்ற பின்னர் பிரபாகரன் செய்தியாளர்களிடம் பேசினார். இதில் அவர்கள் முன்வைத்த பரிந்துரைகள், ஆலோசனைகள் மற்றும் வேண்டுகோள்களை நிதி அமைச்சிடம் தாம் கொண்டு சேர்க்கவிருப்பதுடன் மக்களவை அமர்விலும் அவற்றை தெரிவிக்கவிருப்பதாக அவர் மேலும் கூறினார். இதனிடையே மித்ராவில் நிதியை உட்படுத்தி நிகழ்ந்த சில சர்ச்சைகள் மீண்டும் தொடராமல் இருப்பதை நிதி பகிர்வு மற்றும் அதன் சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்படவிருக்கும் அறிக்கைகளின் மூலம் வெளிப்படைத்தன்மையை தமது தரப்பு நிச்சயம் பின்பற்றும் என்றும் பிரபாகரன் உறுதியளித்தார்.
போன வருஷம் we are free from SPRM radar. இந்த வருஷம் we are not giving any NGO, any private entity. எல்லாம் கவர்மெண்ட் ஏஜென்சி கூட தான் லிங்க் பண்ணி நம்ம ப்ராஜெக்ட் செய்கிறோம். கவர்மெண்ட் ஏஜென்சி கூட லிங்க் பண்ணி நம்ம ப்ராஜெக்ட் செய்கிறது 100% transparent, because government agency வந்து நான் ப்ராஃபிட்டபிள். ஸோ அதிலே தெரியுது நம்ம வெரி வெரி டிரான்ஸ்பேரண்ட். ஆனால் இந்த வருஷம் கடைசியில் நம்ம கிராண்ட் சிஸ்டம் திறப்போம் மக்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி செஞ்சால் தான் மக்கள் கூட நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த பட்சத்தில் we JPPK, எங்களோட கமிட்டி மற்றும் மித்ரா, we will be very careful with the grant establishment and also fund transfer procedures.
அது மட்டுமின்றி தற்போது மத்திய அளவில் மட்டுமே செயல்பட்டு வரும் மித்ரா செயற்குழுவை மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தி செயல்படுத்தும் முயற்சியை தமது தரப்பு மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட பிரபாகரன், இதற்கு மாநில அளவில் தன்னார்வலர்களை முன்வந்து செயலாற்றும்படியும் வேண்டுகோள் விடுத்தார்.